அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்துலேருந்து இந்த பதிவு. எத்தனையோ வியாபாரங்கள் பண்ணுறோம், எத்தனையோ தொழிற்சாலைகள் இருக்குது, எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் கடை, தெருக்கடை கூட இருக்குது, தள்ளுவண்டி கடை கூட இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இடத்துல பாடகர்கள் இருக்காங்க, சினிமா துறையை சேர்ந்தவங்க இருக்காங்க, அரசியல்வாதி இருக்காங்க. இவங்க எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஜனவசியம், தனவசியம். ஜனம்ங்கிறது வசியம் ஆக்கக்கூடிய தன்மையில தான் அரசியலுங்கிறது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதே இதுதான் சினிமா துறையிலையும் உள்ளது. தனம்ங்கிறது பாமரனிலிருந்து உயர்ந்த நிலையில உள்ளவங்களுக்கு கூட எத்தனை கோடிகள் இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு ரூபா இருந்தால் கூட சந்தோஷம்தான். அப்படிப்பட்ட நிலையை கொடுக்கக்கூடியது தான் அற்புதமான ஒரு மூலிகை பிரம்மத்தண்டு மூலிகைன்னு பேர். அதுக்கு பிரம்ம கமலம்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிரம்மத்தண்டு மூலிகை கூடியது பிரம்மாவின் அனுகூலமும் மகாலட்சுமியின் அனுகிரகத்தையும் தரக்கூடியது. அனுகூலமும் அனுகிரகத்தையும் பெறக்கூடிய தன்மையுடைய அந்த பிரம்ம கமல மூலிகை எல்லோருக்குமே தெரிந்தது தான். இந்த மூலிகையினுடைய இலை, இந்த இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தசமி திதியில அதனுடைய இலைகள் மொத்தம் வந்து 18 இலைகள் எடுக்கணும். அந்த இலைகளை கற்பூரத்தை ஒரு மண் சட்டி எடுத்து அந்த மண் சட்டியில கற்பூரத்தை தூவி அந்த இலையை கருக்கிடணும். பச்சை இலையை தான் கருக்கணும். கருக்கினதுக்கப்புறம் அந்த இலையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொடியில புனுகு, ஜவ்வாது, அரகஜா, கஸ்தூரி, கோராஞ்சனை, குங்குமப்பூ, சந்தன அத்தரை விட்டு நன்றாக மத்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு கடையிற மத்து இருக்கு இல்லைங்களா, அதுலேயே மோர் கடையிற மத்து சின்னது இருக்கும். இதில் ஏதாவது ஒன்றத்தை எடுத்து அதை நல்லா அதை போட்டு நல்லா இழைக்கணும். இழைச்சிங்கன்னா அது ஒரு மை உருவாகும். இந்த மையை என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் இதை தயாரிக்க ஆரம்பித்தது வந்து தேய்பிறையில் தயாரிக்க ஆரம்பிக்கணும், வளர்பிறையில் பயன்படுத்த ஆரம்பிக்கணும். ஒரு மாதத்திற்கு 2 தசமிகள் வரும். அப்போ தேய்பிறை தசமியில் நான் சொன்ன மாதிரி அந்த இலையை எடுத்து அதை கறி சேர்த்து நீங்கள் அதை உருவாக்கி அதை ஒரு பித்தளை டப்பாவில் அதை வழித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மீதி இருக்கக்கூடிய தசமிலேருந்து ஆரம்பித்து தேய்பிறை தசமிலேருந்து ஆரம்பித்து வளர்பிறை தசமி வரைக்கும் நீங்கள் இல்லத்தில் வைத்து அதுக்கு வழிபாடு பண்ணணும். சொல்லக்கூடிய மந்திரம் வசிய வசிய ஜனவசிய, வசிய வசிய தனவசிய. அதாவது வசிய வசிய ஜனத்தை வசியம் பண்ணி கொடு, வசிய வசிய தனத்தை வசியம் பண்ணி கொடுன்னு இந்த மந்திரத்தை சொல்லி தொடர்ந்து அந்த 15 நாட்கள் செய்து வந்துட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய தசமியில நீங்க 2 புருவங்களுக்கு மத்தியில வச்சுக்கலாம். இப்போ சினி துறையை சேர்ந்தவங்க இங்க 2 மோதிர விரல்ல இப்படி எடுத்துட்டு இந்த புருவத்துல வச்சுக்கலாம், ஆணும் பெண்ணும். ஆனா வைக்கும் போது அதனுடைய மீதியை வந்து உச்சியில வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
சில பேர் வந்து பகிரங்கமாகவே நம்ம பொட்டு வச்சிருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இஸ்லாத்தை சேர்ந்தவங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உச்சியில் வச்சா போதும், புருவத்தில் வச்சா போதும், நெத்தியில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி யார் ஒருத்தர் நான் சொன்ன முறையில் இந்த அஞ்சனத்தை தயார் செய்து இந்த 15 நாட்கள் வழிபாடு செய்து அதுக்கப்புறம் நீங்கள் இதை இட்டுறீங்கன்னும் போது கண்டிப்பாக ஜனமும் வசியமாகும், தனமும் வசியமாகும். இந்த முறை சித்தர்கள் முறை, பிரம்மத்தண்டு கமலத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக பிரம்மாவின் அனுகூலத்தையும் அதே நேரம் மகாலட்சுமியின் அதாவது வந்து ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக தரக்கூடியது. இந்த முறையை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்.